இதை இன்னும் இதுக்கு ஒரு கரெக்டான ஒரு டெபினிஷன் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, மணவாட்டி மாதுளம் பழம் கணக்கா இருக்க பிணவாட்டி மோகத்தால மாங்கா மடையன் ஆயிடாதே. இதுதாங்க மேட்ரு. சுக்கிர பகவானுடைய அந்த பாதிப்பு, அந்த சுக்கிர பகவானுடைய அந்த கான்ட்ரிபியூஷன், அது இல்லாத உங்களால வந்து இருக்கவே முடியாது. ஏற்கனவே உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவரும் சுக்கிர பகவானும் ஃப்ரெண்ட்லி பிளானட், நண்பேந்தா அந்த ரேஞ்சு. சாமி குரு பகவான் தேவகுரு, ராகு பகவான் சுக்கிர பகவான் தலைவன் சொல்லிட்டேன். அந்த சுக்கிர பகவான் வந்து அசுரகுரு, அந்த அசுரகுருவுக்கே தலைவன் ராகு பகவான். சுக்கிர பகவான் வந்து ஒரு ரோட்ல நீங்க போயிட்டு இருக்கும்போது, அது நீங்க டூ வீலர்ல போறீங்களோ, கார்ல போறீங்களோ, இல்ல பஸ்ல போறீங்களோ, ட்ரெயின்ல போறீங்களோ, எப்படி போனாலும் அப்படி உங்களை ஒரு ஃபிகர் அப்படி கிராஸ் பண்ணும்போது, அப்படி தாண்டி போகும்போது, ஒரு மப்பு மந்தாரமா கொத்து முளையுமா ஒரு ஃபிகர் போகும்போது உங்க மனசு வந்து அப்படியே அலைபாயுது பாத்தீங்களா, அப்படியே ஒரு ஊஞ்சல் ஆடுது பாத்தீங்களா, அப்படியே ஒரு ட்ரீமுக்குன்னா போய் போய் வந்து அப்படி வந்து அலைபாயும் போது உங்களை அலைபாய வைக்கிற இடத்துல இருக்கிற ஒரு சுக்கிர பகவான். அவன் வீட்டுக்காரன் வந்து சரியில்லடா, நல்ல புருஷன் சொன்னாலே மாவ இல்லடா, அவன் வீட்டுக்காரன் வந்து உன்கிட்ட எப்படா சொல்றது, அது வந்து ஆண்மையற்றவன். இந்த பதிவே பாத்தீங்கன்னா உன்ன மாதிரி பல பேர் அப்படியே அலைப்பாய்ச்சல்ல இருக்காங்க. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, சுக்கிர பகவான்றவர் வந்து அந்த ஃபிகரை பார்த்த உடனே அப்படியே மனசு வந்து அப்படி ஒரு கிளிம்ஸ் மாதிரி அடிக்கும் பாருங்க, அந்த ஒரு கட் ஷாட் வந்து போகும் பாருங்க, அதுதான் சுக்கிரன். ஆனா அதை தாண்டி எகிரி குதிச்சு ஓடி போய் பக்கத்துல பார்த்து கீத்து பேசி ஈஸி கான்டாக்ட் நம்பரை வாங்கி இங்க அம்மாட்ட கொடுத்து பேசி இந்த நதி மூலம் ரிஷி மூலம் எடுத்து புருஷங்காரனுக்கு மேட்ரு அவுட் டம்மி பார்ட்டி அப்படின்னு தெரியுது பாருங்க. இது வரைக்கும் போறவர் தான் ராகு பகவான். அப்படிப்பட்ட ராகு பகவான் இன்னும் உங்களுக்கு ஷார்ட்டா புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஆளா வந்தாலும் வந்த ஒரு மொட்டை கமல் இல்ல, தங்கு தடையே இல்லாம தடையற தாக்குன்ற மாதிரி எது கையில் அடித்தா எடுத்து அட்றா அப்படின்ற மாதிரி பண்ணாரு பாருங்க. அது ட்ரக்கா போட்டு பண்ணாரோ இல்ல மெத்த போட்டு பண்ணாரோ ஹெராயின் போட்டு பண்ணாரோ, அந்த மாதிரி கட்டுக்காவலே இல்லாம அலைபாயும் மனதை மேல மேல அலைய விட்டு ஒரு உயரத்துக்கு டாப்புக்கு தூக்கல்ல கொண்டு போறவர் தான் ராகு பகவான். கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் வந்து திடீர்னு ஒரு கனெக்ஷன் வருது, ஒரு அஃபேர் வருது, மனைவி இருக்கும்போதே ஒரு செட்டப் வருது, ஒரு கீப் வருது, ஒரு ஸ்டெப்னி மாதிரி ஒன்று வருது. இது நான் போலாமா? ஆனா நான் வந்து ஒரு நார்மல் சாதாரண ஒரு ஆவரேஜ் மிடில் கிளாஸ் தான். இந்த மிடில் கிளாஸ்ல எனக்கு இது பாசிபிள் உண்டா? ஆனா என்னையும் தேடியும் ஒரு ஃபிகர் வருதே, ஒண்ணுமே புரியலையே சார். எல்லாத்தையும் நம்புற ஆளு, யார் என்ன சொன்னாலும் நம்புற ஆளு. இப்போ அந்த பொண்ணு நல்லவதான், அதையும் நல்லா புரிஞ்சுங்க. அவங்க வந்து தவறான பெண்கள் இல்ல. உங்க வாழ்க்கையில வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரத்துல சிக்கல்ல ஒரு மன தடுமாற்றம் உண்டாகக்கூடிய சமயத்துல நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க இப்ப மிதுன ராசிக்காரங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா because of Rahu பகவான், டிராகன் ஸ்டைல். நமஸ்காரம், Rajesh Raveenkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது கேம் சேஞ்சர் நேயர்களுக்காக மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மிதுன ராசிக்கான மனைவி துணைவி அப்படின்ற ஒரு கான்செப்ட். இது எஸ்பெஷலி வந்து ஆண்களுக்கானது தான். ஆனால் பார்க்க போகிற கான்செப்ட் பார்த்தீங்கன்னாக்கா மனைவி துணைவி. என்ன சார் ஜென்ஸுக்குன்னு சொல்றீங்க, ஆனால் வந்து ஒய்ஃபை பற்றி பேசுறீங்களே, அது மட்டும் இல்லாத துணைவின்றீங்களே, துணைவி அப்படின்னாக்கா அது அப்படி அது வந்து என்னன்னு சார் ஃபிகர்னு சொல்கிறதா, இல்லை வந்து ஃப்ரெண்டுன்னு சொல்கிறதா, இல்லை வந்து அது எப்படி சார்? யார் வேணால் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. துணைவி அப்படின்னாக்கா துணைவி தான். இதை இன்னும் இதுக்கு ஒரு கரெக்டான ஒரு டெபினிஷன் கொடுக்கணும் அப்படின்னாக்கா, மணவாட்டி மாதுளம் பழம் கணக்கா இருக்க பிணவாட்டி மோகத்தால மாங்கா மடையன் ஆயிடாதே. இதுதாங்க மேட்ரு. அதோட குருமகள் சிகரம் விலைமகள் தகரம் நினைவில் கொள்ள வேண்டிய நேரம் மிதுனம். இதுலயே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கணுமே. மிதுன ராசிக்காரங்க, புதன் பகவானை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசிக்காரங்க நேர்மைக்கும் நியாயத்துக்கும் மனக்கட்டுப்பாட்டுக்கும் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் பேர் போனவர்கள். மனக்கட்டுப்பாடு, மன உறுதி அந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே கொஞ்சம் ஷேக் ஆகுறீங்க. சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க? அதாவது சாமி, உங்களுக்கு ஐந்து கூடையவர் சுக்கிர பகவான். அதே மாதிரி பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய சயன சுக மோட்ச விரயஸ்தானாதிபதியாகவும் சுக்கிர பகவான் வராரு. ஸோ ரெண்டு போர்ட்போலியோ சுக்கிர பகவான், ஐந்து கூடையவர் பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் இடம், பிளஸ் பன்னெண்டாம் இடம் சயன சுக மோட்சஸ்தானம் விரயஸ்தானம். அப்படின்னும் போது சுக்கிர பகவானுடைய அந்த பாதிப்பு, அந்த சுக்கிர பகவானுடைய அந்த கான்ட்ரிபியூஷன் அது இல்லாத உங்களால வந்து இருக்கவே முடியாது. ஏற்கனவே உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவரும் சுக்கிர பகவானும் ஃப்ரெண்ட்லி பிளானட், நண்பேந்தா அந்த ரேஞ்ச். அப்படி இருக்கும்போது சுக்கிர பகவான் புதன் பகவான் ஒரு ஜாதகத்தை வந்து சேர்ந்து இருந்தாங்க அப்படின்னாலே அவங்களுடைய லைஃப் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா, அப்படியே வந்து அப்படி ஒரு இனிமையா, அப்படி ஒரு பிளசண்டா, தங்கு தடை இல்லாத ஒரு ஸ்பீட் பிரேக்கர் இல்லாத ரோடு மாதிரி சல்லுன்னு போய்கிட்டே இருக்கும், வண்டி டிராவல் ஆகிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு இப்போ உங்க ஜென்ம ராசியிலேயே குரு பகவான், ஒன்பது என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துல ராகு பகவான், பத்தாம் இடம் என்ற கர்மஸ்தானத்துல சனி பகவான். இதுல என்ன சார் இருக்கு அப்படின்னீங்கன்னாக்கா, பத்தாம் இடம் கர்மஸ்தானம், சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு. சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு அந்த மீன ராசி. அந்த மீன ராசியில இப்ப சனி பகவான் இருக்காரு. உங்கள் ராசிக்கு அவர் வந்து பாக்கியாதிபதி பிளஸ் வந்து எட்டு கூடிய அஷ்டமாதிபதி ஆகிறாரு. அவர் அங்க இருக்கும்போது அவருடைய வீட்டுல பாக்கிய ஸ்தானத்துல ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் போய் உட்கார்ந்துருக்காரு. ராகு பகவான் சுக்கிர பகவானுக்கே தலைவன். என்ன சார் சொல்றீங்க? சுக்கிர பகவான் வந்து அசுரகுரு, அவரே ஒரு தலைவனாச்சு, அவருக்கும் தலைவன் ராகு பகவானா? சாமி, குரு பகவான் தேவகுரு, ராகு பகவான் சுக்கிர பகவான் தலைவன் சொல்லிட்டேன். அந்த சுக்கிர பகவான் வந்து அசுரகுரு, அந்த அசுரகுருவுக்கே தலைவன் ராகு பகவான். புரியலையே அப்படின்னீங்கன்னா, சுக்கிர பகவான் வந்து ஒரு ரோட்ல நீங்க போயிட்டு இருக்கும்போது, அது நீங்க டூ வீலர்ல போறீங்களோ, கார்ல போறீங்களோ, இல்ல பஸ்ல போறீங்களோ, ட்ரெயின்ல போறீங்களோ, எப்படி போனாலும் அப்படி உங்களை ஒரு ஃபிகர் அப்படி கிராஸ் பண்ணும்போது, அப்படி தாண்டி போகும்போது, ஒரு மப்பு மந்தாரமா கொத்து முளையுமா ஒரு ஃபிகர் போகும்போது உங்க மனசு வந்து அப்படியே அலைபாயுது பாத்தீங்களா, அப்படியே ஒரு ஊஞ்சல் ஆடுது பாத்தீங்களா, அப்படியே ஒரு ட்ரீமுக்குன்னா போய் போய் வந்து அப்படி வந்து அலைபாயும் போது உங்களை அலைபாய வைக்கிற இடத்துல இருக்கிற ஒரு சுக்கிர பகவான். ஓகேங்களா? இந்த அலைபாய்ச்சலுக்கு பின்னால இதை தாண்டி அந்த ஃபிகர் என்னடா பயங்கரமா வந்து நம்மளோட மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டாலே, ஏதோ எங்கேயோ பார்த்தா மாதிரி வேற இருக்கு, என்ன இதுன்னு ஒண்ணுமே புரியலையே. நீங்க பஸ்ல போறீங்களோ, ட்ரெயின்ல போறீங்களோ, எதுல போயிட்டு இருக்கீங்களோ, இல்ல பைக்ல போறீங்களோ, கார்ல போறீங்களோ, அப்படியே வண்டி நிப்பாட்டுறா. அப்படியே நிப்பாட்டி ஒரு யூட்டர்ன் அடிச்சு அந்த பக்கம் போய் வண்டி நிப்பாட்டு, இல்ல எகிரி குதிச்சு ஓடி பெடஸ்டரியன்னா தாண்டி போய் பார்த்து பார்த்தாக்கா அடா நம்ம ஒரு நாலு வருஷம் முன்னாடி அந்த வீட்டுல அந்த ஏரியாவில் இருக்கும்போது நமக்கு எதிர் வீட்டு பொண்ணாச்சு அவ, இப்ப கல்யாணம்னா ஆயிடுச்சு போல இருக்கே அவ, அப்பவே நம்ம கிட்ட வந்து நல்லா பேசிட்டு இருப்பாளே அவ, நல்லா பேசிட்டு இருப்பானா என்ன ஒரு ஃப்ரெண்ட்லியா அப்படி உங்களுக்குள்ள ஒரு லவ் ப்ரொபோசல் கூட அப்படி இருந்திருக்கலாம், அப்படி வந்து போயிருக்கலாம் ஒரு பாசிங் க்ளவுட் மாதிரி. அவன் வந்து இப்ப போயிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போயிட்டு அவ முன்னாடி போய் நின்று இன்னும் ஒண்ணு அவன் ஷாக் ஆகி, ஆஹ் எப்படி இருக்கீங்க, என்ன இது எப்படி போயிட்டு இருக்குது, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, எங்க இந்த திடீர்னு பார்த்தா உடனே அந்த ஊர்ல தானே இருந்த நீ, இல்ல இப்ப இந்த ஊருக்கு நான் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்துட்டாரு எங்க வீட்டுக்காரு. அப்படியா, சரி ஓகே, என்ன பண்றாரு வீட்டுக்காரு? ஆ இருக்காரு, நல்லா இருக்காரு, நல்லா போய் போயிட்டு இருக்குது, எல்லாம் கரெக்டா இருந்துகிட்டு இருக்குது, ஓகே ஓகே ஓகே, ஆ சரி. அப்புறம் கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு? நாலு வருஷம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தானே நாங்கள் இந்த ஊருக்கே வந்தோம் நாங்க. ஓ ஓ ஓ கல்யாணத்துல இருந்து கான்டாக்டே இல்லை, நான் பத்திரிக்கையும் வைக்கல, இல்லை அந்த நேரத்தில் வந்து கொரோனா வந்து அது வந்து இது வந்தது, எல்லாமே வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் மேனேஜாக இருந்தது, அதனால யாருக்குமே சொல்லி செய்கிற மாதிரி இல்லை. அதனால okay, it's okay, whatever it is, நல்லபடியாக கல்யாணம் நடந்தது இல்லை, நல்லபடியாக இருக்கீங்க இல்லையா, ஒன்றா ஒரே ஒரு குறை குழந்தை இல்லை, கல்யாணம் நாலு வருஷம் தானே ஆகுது. இல்லை அது வந்து வந்து நான் என்னத்த சொல்றது, வீட்டுக்காரர் எப்படி ரொம்ப நல்ல மனுஷன், தங்கமான கேரக்டர் தான். ஆனால் வந்து எப்படி அது வந்து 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 நானே வந்து ஆன்ட்டி என்ன பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, ஆ அம்மா வீட்டில் தானே இருக்காங்க, சரி நான் வரேன் வீட்டுக்கு வரேன் ஒரு நாளைக்கு, சரி அப்புறம் க நம்பர் கொடு, நம்பர் நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு போய் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அம்மாட்ட விஷயத்தை சொல்லிட்டு இந்த மாதிரிமா இந்த மாதிரிமா அவளை பார்த்தம்மா நானு, ஐயா நல்ல பொண்ணாச்சுடா அது அப்படின்னதுக்கப்புறம் உனக்கு கூட அவளை முடிக்கலான்ட்டு இருந்தேன்டா நானு, தங்கமான பொண்ணாவ, நல்லா படிச்சவடா அவ, பிஇ பண்ணி எம்இ பண்ணி நீ பெரிய லெவலில் இருக்காடா அவ. ஆமாம்மா கல்யாணம் ஆயிடுச்சுமா, இந்த மாதிரிமா இந்த மாதிரிமா, ஆனால் அவளுக்கு ஏதோ மனசுல குறை இருக்கு போல இருக்குமா, நம்பர் கொடுத்தா நீ கொஞ்சம் பேசுமா, கூட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடங்காரன் நீ அவளை கட்டியிருந்தா கூட நல்லா இருந்திருக்கும், உனக்கு இன்னும் கல்யாணம் வேற ஆகி தொலைக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்புறம் அம்மா பேசி கொஞ்சம் ஒரு ஆறுதல்லாம் படுத்திட்டு அப்படியா சரி சரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அம்மா ஃபோன் பண்ணி பேசுனதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் பேசுனதுக்கப்புறம் அவங்க கிட்ட விஷயத்த சொல்றாங்க, அவன் வீட்டுக்காரன் வந்து சரியில்லடா, நல்ல புருஷன் சொன்னாலே மாவ இல்லடா, அவன் வீட்டுக்காரன் வந்து உன்கிட்ட எப்படா சொல்றது, அது வந்து ஆண்மையற்றவன். என்னம்மா சொல்றீங்க, என்னம்மா சொல்ற, இம்பார்ட்டன்ட், என்னம்மா சொல்ற நீ, ஆமாடா இதுக்கு மேல நீயே புரிஞ்சுக்கடா அப்படின்னு உங்க மைண்ட் வாய்ஸ். ஓ அங்க தம்பி வந்து மேட்டர்ல வீக்கு, மேட்ரு அவுட்டு, சரி ஓகே இப்படி இருக்குது. இப்படி போகும்போது என்னங்க பண்றது ஏங்க, இதெல்லாம் வந்து முன்ஜென்ம ருணா சம்பந்தமா இல்ல இந்த பிறவியில திடீர்னு ஏற்படுற கிரக கோளாறுகளா? ராஜேஷ் சார் இந்த இடத்துல தான் சார் நீங்க சொன்னதை வந்து நீங்க பேசுனத பல பதிவுகளை நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார். நான் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணா நீங்க ஃபோனே பிக்கப் பண்ண மாட்டேன்றீங்க. எனக்காக தயவு செய்து மெசேஜ் அனுப்பிட்டீங்க. உங்க உங்க ஏங்க உங்க கதையை ஃபுல்லாவே எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டீங்களாங்க. உங்க கதையை மட்டும் படிக்கிறதாங்க எனக்கு வேலை. என்னங்க என்ன கொஞ்சம் புழங்கி விடுங்களேன் சாமி. இந்த மாதிரி துடிக்கிறாரு ஒருத்தர் நேயர், நம்மளுடைய வியூவர் சகோதரா. அதாவது ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன், உனக்கு கல்யாணம் ஆகல, அந்த பெண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, புருஷனுக்கு இம்பார்ட்டன்சி ப்ராப்ளம் இருக்கு, அதுக்கு வந்து நிறைய பிரைவேட் கிளினிக்குகள் எல்லாமே இருந்துகிட்டு இருக்கு, சித்த வைத்தியா ஆயுர்வேதா அப்படின்னு எத்தனையோ முறைகள்லாம் வந்துருச்சு. அந்த மாதிரி அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்குவாங்க. இதுக்கு நடுவுல இப்போ நீ உஷாரா இருக்க வேண்டிய நேரம். இந்த பதிவே பார்த்தீங்கன்னா உன்ன மாதிரி பல பேர் அப்படியே அலைப்பாய்ச்சல்ல இருக்காங்க. இப்ப நான் சொன்னேன் பாத்தீங்களா, சுக்கிர பகவான்றவர் வந்து அந்த ஃபிகரை பார்த்த உடனே அப்படியே மனசு வந்து அப்படி ஒரு கிளிம்ஸ் மாதிரி அடிக்கும் பாருங்க, அந்த ஒரு கட் ஷாட் வந்து போகும் பாருங்க, அதுதான் சுக்கிரன். ஆனா அதை தாண்டி எகிரி குதிச்சு ஓடி போய் பக்கத்துல பார்த்து கீத்து பேசி ஈஸி கான்டாக்ட் நம்பரை வாங்கி எங்க அம்மாட்ட கொடுத்து பேசி இந்த நதி மூலம் ரிஷி மூலம் எடுத்து புருஷங்காரனுக்கு மேட்ரு அவுட் டம்மி பார்ட்டி அப்படின்னு தெரியுது பாருங்க. இது வரைக்கும் போறவர் தான் ராகு பகவான். இப்ப புரிஞ்சுங்க. அப்படிப்பட்ட ராகு பகவான் இன்னும் உங்களுக்கு ஷார்ட்டா புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஆளா வந்தாலும் வந்த ஒரு மொட்டை கமல் இல்ல, தங்கு தடையே இல்லாம தடையற தாக்குன்ற மாதிரி எது கையில் அடித்தா எடுத்து அட்றா அப்படின்ற மாதிரி பண்ணாரு பாருங்க. அது ட்ரக்கா போட்டு பண்ணாரோ இல்ல மெத்த போட்டு பண்ணாரோ ஹெராயின் போட்டு பண்ணாரோ, அந்த மாதிரி கட்டுக்காவலே இல்லாம அலைபாயும் மனதை மேல மேல அலைய விட்டு ஒரு உயரத்துக்கு டாப்புக்கு தூக்கல்ல கொண்டு போறவர் தான் ராகு பகவான். அந்த ராகு பகவான் இப்போ சனி பகவானுடைய வீட்டுல இருக்கிறது மட்டும் இல்லாம, அந்த சனி பகவான் இப்போ குரு பகவான் வீட்டுல போய் உட்கார்றது மட்டும் இல்லாம, அந்த குரு பகவானுடைய வீடு தான் சுக்கிர பகவானுக்கு உச்ச வீடு ஆகிறதுனால இந்த மாதிரி ஒரு ஈக்குவேஷன் சிம்பிளா சொல்லிடுறேன் பிரதர் சகோதரா. இந்தியாவிலேயே இந்த மேட்ரை உடைச்சு ரிவீல் பண்றது இப்ப நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம கிட்ட இருந்து நமக்கு வர கிளையண்ட் கால்னா பாத்தீங்கன்னா, கிளையண்ட் கிட்ட இருந்து வர வாட்ஸ்அப் மெசேஜ் என்ன பாத்தீங்கன்னா எல்லாமே இப்படித்தான் வருது. சார் கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் வந்து திடீர்னு ஒரு கனெக்ஷன் வருது, ஒரு அஃபேர் வருது, மனைவி இருக்கும் போதே ஒரு செட்டப் வருது, ஒரு கீப் வருது, ஒரு ஸ்டெப்னி மாதிரி ஒன்று வருது, இது நான் போலாமா? ஆனா நான் வந்து ஒரு நார்மல் சாதாரண ஒரு ஆவரேஜ் மிடில் கிளாஸ் தான். இந்த மிடில் கிளாஸ்ல எனக்கு இது பாசிபிள் உண்டா? ஆனா என்னையும் தேடியும் ஒரு ஃபிகர் வருதே, ஒண்ணுமே புரியலையே சார், இப்படி இருக்குதே சார், நான் என்ன சார் பண்றது, எனக்கு நீங்க தான் சார் எனக்கு வந்து கண்கண்ட தெய்வமா எனக்கு காப்பாத்தி விடணும் சார் அப்படின்ற மாதிரினா வாய்ஸ் மெசேஜ்ல அழுகுறாருங்க ஒருத்தர். கனடாவில இருந்து அழுகுறாருங்க. புருஷங்காரன் விட்டு போயிட்டாங்க. நைட்டு ஒன்றரை மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணிட்டா சார். சரி உங்களுக்கு எனக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டி, உன் குழந்தை குட்டி உன் கல்யாணத்தை உன் குடும்பத்தை பார்த்து தொலைங்க, ஏன் நீ ஏன் அதை பத்தி அதை பத்தி நீ கவலைப்படுற, அது அவங்க வீட்டை பார்த்துக்குவாங்க. முடியாது சார், என்னால முடியாது சார், அவன் என் ஃப்ரெண்டு சார், என் கூட படிச்சவன் சார், அவளை அனுமதி தெரியாம விட்டு போயிட்டான் சார், அதுக்கு நீ என்ன பண்ண போற இப்ப? என் மனசே இப்ப அங்கதான் சார் இருக்கு. பாவிகளா, ஏங்கடா ஏன்டா நான் உங்களை ஏங்கடா ஏண்டான்னா ஒரு தம்பிகள் மாதிரி நினைச்சு சகோதரா உங்களுக்காக நான் வந்து துடிக்கிறேன். I am not a commercial astrologer. ஒரு நீதிக்கும் நேர்மைக்கும் நியாயத்துக்கும் மனசாட்சிக்கும் கட்டுப்பட்ட ஒரு அஸ்ட்ராலஜர். எனக்கு இந்த நீங்க பார்த்துட்டு வியூஸ் வருது, எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறணும், ராஜேஷ் ரவீந்திரன் வந்து அப்படி சொன்னாரு இப்படி சொன்னாரு அப்படின்றதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. உண்மையை உடச்சு சொல்றேன், இதை யாரும் சொல்ல மாட்டாங்க, உடச்சு சொல்றேன், உஷாராயிக்கங்க. அந்த பொண்ணுக்கு வீட்டுக்காரன் வந்து ஆம்பளை இல்லை, இம்பார்ட்டன்ட் மேட்ரு வீக் அப்படின்ட்டு தெரிஞ்சு போய் இப்ப நீங்க துடிக்கிற மாதிரி இல்ல, மேட்ரு நல்லாவே இருந்தா கூட அவன் ஆம்பளையாவே இருந்தா கூட அங்க எங்க குடும்ப பிரச்சனைகள் வந்து அங்க ஒரு விரிசல் வந்து அங்க ஒரு பிரிவு வந்து விவாகரத்தாகி அது தனிமரமா நின்று நீங்க வந்து சும்மா இருக்கிறத பார்த்துட்டு உங்க மேல வந்து தொத்திக்கிற மாதிரி உங்க மேல ஏறுற மாதிரி ஒரு நேரம் வருது சாமி. மிதுனராசிக்காரங்க நீங்க ஏற்கனவே யதார்த்தமான கேரக்டர், கருத்ததெல்லாம் பால் கருத்ததெல்லாம் நீரு வெளுத்ததெல்லாம் பாலுன்ற மாதிரி எல்லாத்தையும் நம்புற ஆளு, யார் என்ன சொன்னாலும் நம்புற ஆளு. இப்போ அந்த பொண்ணு நல்லவதான், அதையும் நல்லா புரிஞ்சுங்க. அவங்க வந்து தவறான பெண்கள் இல்ல. உங்க வாழ்க்கையில வந்து ஒரு டிஸ்ட்ராக்ஷனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரத்துல சிக்கல்ல ஒரு மன தடுமாற்றம் உண்டாகக்கூடிய சமயத்துல நீங்க இருந்துகிட்டு இருக்கீங்க இப்ப மிதுனராசிக்காரங்க. அதுக்கு காரணம் என்னன்னாக்கா because of Rahu பகவான், டிராகன் ஸ்டைல் அண்ட் சாட்டன் என்கின்ற சனி பகவான். உங்களுடைய வீனஸ் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல போய் அவர் இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள், இந்த காம்பினேஷன், இந்த ஈக்குவேஷன், இந்த அரித்மேட்டிக்ஸ்ல நீங்க மாட்டிக்காதீங்க. குடும்பத்தை பாருங்க, பெத்தவங்களை பாருங்க, பொண்டாட்டியை பாருங்க, பிள்ளைங்களை பாருங்க. இதுக்கு மேல உடச்சு சொல்றதுக்கு எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இதையெல்லாம் தாண்டியும் என்னால முடியல சார், கண்ட்ரோல் பண்ணவே முடியல சார் அப்படின்னீங்கனாக்கா சிம்பிளா காலைல எழுந்த உடனே குளிச்சு முடிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு சிவபெருமான் படத்தை வச்சுக்கிட்டு அவர் படத்துக்கு முன்னாடி தனியா ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு நூத்தி எட்டு முறை ஓம் நம சிவாயம் மனசுல உச்சரிச்சுவாங்க. ஒரு அரிய மந்திரம், அலைபாயும் மனதை அடக்குகின்ற ஒரு மந்திரம். அதுக்கப்புறம் அருகாமையில் இருக்க சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு காஞ்சிபுரத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். இல்லை மெட்ராஸில் இருக்கிறவங்க சைதாப்பேட்டையில் இருக்க காரணீஸ்வரர் கோயிலுக்கு போனீங்கன்னா ரொம்ப விசேஷம். இல்லை திருவண்ணாமலை அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மன் போய் பார்த்தீங்கன்னா விசேஷம். இல்லை அருகாமையில் இருக்க சிவபெருமானை போய் பாருங்க, அவர் தான் எல்லாமே. இதை பார்த்தீங்கன்னா மனசு வந்து கண்ட்ரோல் ஆகும். இதை செய்யுங்க. இதுக்கு மீறியும் முடியல சாமி அப்படின்னீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பரை கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான உரிய பரிகாரங்கள் வழங்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து கொண்டு ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.